Welcome to our channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை கிருத்திகை. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வர்றது ரொம்ப விசேஷம். முருகனுக்கு உகந்த நாள். அதனால் வந்து கிருத்திகையில் ஏதாவது முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டு நமக்கு நினச்சதை வேண்டிக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும். முருகர் பாட்டு தெரிஞ்சவங்க வந்து அட்லீஸ்ட் சின்ன ஒரு நாலு வரி பாட்டாவது தெரிஞ்சுக்கிட்டு முருகர்கிட்ட சொல்லி அதை வந்து சாமியை மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் கேட்கறது வந்து கோரிக்கையை வந்து சாமிக்கிட்ட வச்சிங்கன்னா கண்டிப்பாக முருகர் வந்து நமக்கு செய்வார். நம்ம வந்து மன மனதார முருகரை வந்து வேண்டிக்கிட்டோம்னா அவர் கொடுக்காததுன்றது எதுவுமே கிடையாது. இந்த முருகர் கிருத்திகைக்கு முருகர் வந்து கோயில் பார்த்திங்கன்னா திருப்போரூரில் இருக்க முருகர் பெருமானோட கோயில் வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த காலத்துலேருந்தே வந்து கிருத்திகை அன்னைக்கு போவாங்க திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு. போயிட்டு வேண்டி பல நன்மைகளை பெற்றதை நானே பார்த்துருக்கேன். அந்த முருகப்பெருமானை வந்து அங்கே சாமிக்கு போயிட்டு நீ வேண்டிக்கிட்டு இ இதை நடத்தி கொடுப்பா அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட மனம் உருகி கேட்டுக்கிட்டு அது நடந்ததுன்னா திரும்பவும் போய் ஏதாவது உங்களால் முடிஞ்சதை அந்த முருகப்பெருமானுக்கு நம்ம செய்யணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் வந்து நம்மளோட மனசு திருப்திக்காக நமக்கு என்ன முடியுதோ அதை வந்து முருகப்பெருமானுக்கு அங்கே அன்னதானம் பண்ணுறாங்க, அதுக்கு ஏதாவது ஏதாவது நம்ம செய்துட்டு வர்றது நல்லது. அந்த காரியம் வந்து கண்டிப்பாக ஜெயம் ஆகும். யார் யாருக்கு தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல, தெரியாதவங்க போய் உங்கள் மன கஷ்டத்தை சொன்ன சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. இன்னொன்று, அந்த கோயிலில் வந்து வன்னி மரம் வந்து தலை விருட்சமாக இருக்குது. அது வந்து அந்த ஸ்தல விருட்சமான வன்னி மரத்தை வந்து நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கு நம்ம வே நமக்கு நினைக்கிறத அங்கேயும் வேண்டிக்கலாம். அங்கேயும் வேண்டிட்டு விநாயகர் பெருமான்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து வேண்டிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு நடக்கும். இதை வந்து விரும்புகிறவங்க போய் செய்துட்டு வாங்க. இந்த கிருத்திகைக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அது இது கிருத்திகை அன்னைக்கு வந்து யாராவது இல்லை வீட்டில் சர்வெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுறது கிருத்திகையில் ரொம்ப பலனை கொடுக்கும். சாப்பாடோ இல்லை வந்து உங்களால் முடிஞ்சது ஏதாவது வந்து சர்வெண்ட்டுக்கோ இல்லை வெளியில் இருக்க ஏழை ஜனத்துக்கோ ஏதாவது உங்களால் முடிஞ்சதை பண்ணுறதுன்றது ரொம்ப நல்லது நம்ம குடும்பத்துக்கு. அதே மாதிரி வந்து ஏதாவது வந்து நெய்வேத்தியம் உங்கள் வீட்டில் வந்து கல்கண்டோ இல்லை வந்து க காஞ்ச திராட்சை எது க இருக்குதோ, இல்லை நீங்கள் வடிக்கிற சாதத்துலேயே கூட கொஞ்சம் நெய்யும் க வெல்லமும் கலந்து வச்சிங்கன்னா அது பெரிய விசேஷம். அது முருகப்பெருமானுக்கு வெ வச்சுட்டு நீங்கள் வீட்லேயே கூட வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு கிருத்திகைக்கும் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு விளக்கேத்தி தூபம் போட்டு நீங்கள் வந்து சாமியை வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பம் வந்து மேலும் மேலும் சுபிட்சமாக வரத்துக்கு முருகப்பெருமான் வந்து அருள் புரிவார். இது வந்து நானே கண்கூடாக பார்த்துருக்கேன். நான் இதை வந்து செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அந்த பலனை அடையிறதுக்கு நானும் வந்து இந்த கடவுளை வேண்டிக்கிறேன். கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு தடவையாவது எப்போ முடியுதோ போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா அந்த முருகரோட அருள் கிடச்சிதுன்னா நமக்கு அது ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. ஏன்னா நமக்கு பின்னாடி வர சந்ததி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம வந்து சாமி கும்பிடுறது. அதனால் வந்து நம்மளை நல்லா வச்சுருக்கோம், நம்ம பசங்களை அதுங்களோட பசங்களாம் நல்லா வச்சுக்கணுன்னா ஒரு தடவை போயிட்டு முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கிட்டு ஏதாவது உங்களுக்கு மன கஷ்டமோ எதாவது இருந்ததுன்னா அதை சொல்லி அதை நிறைவேற்றி கொடுக்க சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நடந்த பிறகு உங்களால் முடிஞ்சதை செய்து பாருங்கள். இது வந்து நாங்களே கண் கண்ட ஒரு முருகப்பெருமானோட அருள் அது. அதனால் வந்து நீங்கள் போய் பண்ணிட்டு வர்றது நல்லது. வீட்லேயும் வந்து ஒவ்வொரு மாதம் வர கிருத்திகையை வந்து நல்ல நேரத்தில் சாமிக்கு ஏதாவது வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு கும்பிடுறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா திரு அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல இருக்கிறேன். Thanks for வாட்சிங்.